NaamTamilarKatchi முன்னெடுத்த மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடு மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்குது. பல இன்னல்களை, பல தடைகளை, சதிகளெல்லாம் தாண்டி இந்த மாநாடு இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த மாநாட்டில் நிறைய சிறப்பு விருந்தினர்களும் அண்ணன் சீமானோட அழைப்பை ஏற்று கலந்துருந்துருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நபராக பார்க்கப்பட்டவர் வந்து மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய மனோரஞ்சன் அப்படிங்கிறவர் தான். எழுபத்தஞ்சு வயசு இவருக்கு ஆகுது. இவர் வந்து அங்கே பெங்கால் மக்களுக்காக போராடி ஐந்து முறை சிறை சென்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் மிகப்பெரிய தலை சிறந்த ஒரு எழுத்தாளர், பல விருதுகளை பெற்றிருக்கிறாரு, இந்திய விருதுகளை பெற்றிருக்கிறாரு, சர்வதேச அளவிலான விருதுகளும் எழுத்தாளராக இருந்து பெற்றிருக்கிறாரு. சமீபத்தில் மேற்கு வங்க சட்டமன்றத்தில் எப்படி கன்னடர்கள் அவர்களுக்கென்று ஒரு கொடி வச்சிருக்கிறாங்களோ அது மாதிரி நாம வங்காளிகள் நமக்குன்னு ஒரு கொடியை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு பேசுனது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. அதே சமயத்தில் அவர் பேசும்போது ஒடுக்கப்பட்ட இன மக்கள் தங்கள் விடுதலைக்காக எங்கெல்லாம் போராடுகிறார்களோ அங்கெல்லாம் என்னுடைய ஆதரவு குரல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. தமிழர்களுக்கு ஒன்றுனா வங்காளிகள் நாங்கள் வருவோம், அதே போல் வங்காளிகளுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழர்கள் நீங்கள் எல்லாரும் வரணும், உங்களுடைய உதவியை தரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இதன் காரணமாகவே மேற்கு வங்கத்தில் கொல்கத்தாவில் நடக்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக சீமானை தான் அழைத்திருக்கிறதாவும் சீமானும் வர்றதுக்கு ஒத்திருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறார். வெகு விரைவிலே கொல்கத்தாவில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்ச்சியில் சீமான் பங்கு பெற இருக்கிறாரு. இந்த இன எழுச்சி மாநாட்டில் பங்கு பெற்ற சிறப்பு விருந்தினர்கள் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பரிசு பொருட்கள் கொடுக்கப்பட்டது. திருவள்ளுவர் சிலையாக பரிசு பொருட்களை அண்ணன் சீமான் வழங்கினார். அதோடு சேர்த்து இந்த மேற்கு வங்க எம்எல்ஏக்கு அண்ணன் வந்து கான்ஸ்பிரசி தியரிஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை கொடுத்தது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்குது. இந்த மாநாட்டில் சீக்கிய இன சொந்தங்கள் சார்பாக சக்மங் சிங் பங்கு பெற்றார். இவரும் ஒரு எழுத்தாளர், மனித உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடியவர், மிக முக்கியமாக மரண தண்டனையை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர். இவர் NaamTamilarKatchi பக்கம் திரும்பினதுக்கு மிக முக்கியமான காரணம் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஏழு பேரை தூக்கில் போட்டு கொல்லணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை எதிர்த்து NaamTamilarKatchi நடத்தின சட்ட போராட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்து தான் NaamTamilarKatchi மேலே ஆர்வம் கொண்டார். மரண தண்டனை எதிர்ப்பாளர். அவர் பேசும்போது, பொது நான் எத்தனையோ அரசியல் கூட்டங்களுக்கு போயிருக்கிறேன், பொதுக்கூட்டம், மாநாடு எல்லாவற்றிலும் கலந்துருக்கிறேன் India முழுவதும். ஆனால் இந்த மாநாட்டில் தான் நிறைய குழந்தைகளை பார்க்குறேன். தமிழர்களாகிய நீங்கள் உங்களுடைய வரலாற்றை உங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்துறதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
NaamTamilar, NaamTamilar, NaamTamilar. மிக்க நன்றி.
இந்த மாநாட்டில் எதிர்பார்த்ததை விட ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் கட்சியினர் கூடியிருந்தாங்க. பலருக்கு அமர இருக்கைகள் இல்லாமல் தரையில் அமர்ந்திருந்த காட்சிகள்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர சூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழர்.
விஜய் அரசியல் கட்சி தொடங்கி வந்துட்டாரு, இதன் காரணமாக சீமானோட செல்வாக்கு குறைஞ்சி போச்சுன்னு பேசின அல்லக்கை சொம்புகள்லாம் இப்போ எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல. வழக்கமாக நடத்தின மாநாட்டுக்கு வர கூட்டத்தை விட பல மடங்கு அதிகமாக சீமான் நடத்தின கோவை மாநாட்டுக்கு வந்திருக்கிறத பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத அதை காட்டுது. அதே சமயத்தில் மே பதினெட்டு அன்னைக்கு எந்த ஒரு முன்னெடுப்பையும் இந்த தவெக சார்பில் எடுக்கப்படலை, விஜய் சார்பில் எடுக்கப்படலை. இதன் மூலமாக தமிழர்களின் உணர்வை துளியும் மதிக்காதவர் விஜய் அப்படின்னு அம்பலப்பட்டு இருக்கிறார் தமிழர்கள் மத்தியில். அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது இந்தியாவிலே எல்லா தேர்தலையும் போட்டியிடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எந்த தேர்தலையும் இது வரைக்கும் நம்ம கட்சி ஆரம்பித்து புறக்கணித்தது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அதே சமயத்தில் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கின கட்சி அழிஞ்சு போயிடும், ஆனால் நம்ம கட்சி மட்டும்தான் மீண்டும் எழுந்து எட்டு சதவீத வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஆயிருக்குங்கிற ஒரு விஷயத்தையும் பகிர்ந்தார். மேலும் முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை தேடி வந்து அந்த மைக்கு சின்னத்தை கொடுத்து, அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட எங்களுக்கு அவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்து ஆதரவை கொடுத்து தனிச்சு போட்டியிட்ட எங்களை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாற்றிருக்கக்கூடிய மான தமிழ் மக்களை நன்றி உணர்வோடு அவர் நினைவு கூர்ந்தார். அதே நம்பிக்கையோடு மக்களை நம்பி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனிச்சு தான் போட்டி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அதே சமயத்தில் நூற்றி பதினேழு ஆண்கள் நூற்றி பதினேழு பெண்கள் அப்படிங்கிறத கட் அண்ட் ரைட்டாக ரொம்ப தெளிவாக சீமான் வந்து சொல்லிட்டாரு. இனிமேலாவது ஒரு ஆத்தாளுக்கும் ஒரு அப்பனுக்கும் பிறந்திருந்தா எந்த ஊடகவியலாளரும் மைக்கை தூக்கிட்டு நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா, இல்லை அவன் கூட சேருவீங்களா இவன் கூட சேருவீங்களான்னு மானங்கட்ட கேள்வியை கேட்க மாட்டான்னு நம்ம நம்புவோம். சீமான் அவர்கள் பேச பேச மிகப்பெரிய அளவில் கரகோஷமும் ஆரவாரமும் இருக்கிறத பார்த்து புல்லரித்து போன மேற்கு வங்க எம்எல்ஏ அந்த ஆரவாரங்களெல்லாம் தன்னுடைய கைபேசியில் படம் பிடித்து கொண்டார். மேலும் சீமான் அவர்கள் பேசும்போது பொது வாக்கெடுப்பு வேணும், இலங்கையினுடைய சிங்கள அரசின் கீழ் வாழ்றதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு சம்மதமா அப்படிங்கிறதுக்கான ஒரு பொது வாக்கெடுப்பு வேணும் அப்படிங்கிறத சீமான் சொல்லியிருந்தார். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி இது முன்னெடுக்குது, தொடர்ச்சியாக அந்த கோரிக்கையை வைக்குது. ஆனால் மேலும் வலிமை சேர்க்கும் விதமாக, இந்த கோரிக்கைக்கு வலிமை சேர்க்கும் விதமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தேசிய இனங்களையும் ஒன்று சேர்த்து இந்த பொது வாக்கெடுப்புக்கான அழுத்தத்தை கொடுக்க நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுக்காகவே நாம் தமிழர் கட்சி சீக்கிய இன மக்களோடும் தற்போது வங்காள இன மக்களோடும் கைகோர்த்து நிற்குது. இந்த மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி கடுமையான மழை, மிகப்பெரிய அளவில் மழை பெய்து அந்த மைதானமே சேதமாகி இருந்தது. மழையெல்லாம் பொருட்படுத்தாம லட்சக்கணக்கான நாம் தமிழர் கட்சியினர் இந்த மாநாட்டு திடலில் திரண்டிருந்தாங்க. எவ்வளவு கொடுமையா ஈழத்துல பச்சிளம் குழந்தை, பெண்கள், முதியவர்கள்னு பார்க்காம கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் காட்சிப்படுத்தப்பட்டது இந்த மாநாட்டில். அதை பார்த்து பலர் கண்ணீர் வடித்து அழுத காட்சிகள் மனதை உருக்கிற விதமாக இருந்தது.
ஐயா.
ஈரானிடம் பணம் வீதி வீதியாக இறைத்து கிடக்கிறது உலகத்துக்கு வள்ளுவனை தந்த வம்சம். இதோ இதோ இங்கே பாருங்கள்.
நீங்கள் மட்டுமே, தமிழகம் மட்டுமே ஈழத்தமிழரை தாங்க முடியும்.
ஆதிக்கத்தை நாங்கள் பெற.
அரவணைக்க வேண்டும். உங்களின் கண்டனத்தை எதிர்பார்க்க.
நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய இந்த மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடு வெற்றி பெற்றுவிடக் கூடாதுங்கிறதுக்காகவே கோவையில் நடக்கக்கூடிய அரசு பொருட்காட்சிக்கு இன்னைக்கு மட்டும் இலவசமாகவே மக்கள் செல்லலாம், ஏகப்பட்ட கலை நிகழ்ச்சி இருக்குன்னு வீதி வீதியாக விளம்பரம் பண்ணி இருக்கிறது இந்த திராவிட அரசு.
இதே நாள் மே பதினெட்டு போர் முற்றிற்று என்று முடித்தான் ராஜபக்சே. இந்த துயரத்தை இத்தனை ஆண்டுகளாக தனக்கு வாக்கு செலுத்தி தன்னையும் தன் குடும்பத்தையும் வசதியாக வாழவும் ஆளவும் வைத்த மான தமிழ் மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து அந்த நாளை விடுமுறை நாளாக, ஒரு துயர நாளாக, தமிழின மக்களின் துயர நாள் என்று அறிவித்து விடுமுறை விட முடியாதா? அரைக்கம்பத்தில் கொடிக்கம்பத்தை பறக்க விட்டிருக்க முடியாதா? ஏன் இந்த மண்ணில் எந்த கட்சியடா செய்தது? எந்த கட்சி செய்தது? செத்து கறிக்கட்டையாக நின்று இங்கே கதறி சிதறி கிடந்த என்னுடைய பிள்ளைகள் என்ன செய்தார்கள்? இந்த இன மக்கள் செத்தார்களே, அவர்களின் துயரம் தோய்ந்த இந்த மே பதினெட்டாவது நாளில் ஒரு வருத்த செய்தியை மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதிவு செய்தது உண்டா? இல்ல ஐயா எதிர்கட்சி தலைவர்? தமிழன் வாக்கை வாங்கி வயிறு வளர்த்து பிழைக்கிற இவர்கள் உன்னுடைய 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 உணர்வுக்கு ஒரு மதிப்பு இருக்காடா இந்த நாட்டுல? உன்னை சுதந்திரமா இந்த கூட்டத்தையாவது நடத்த விட்டுருக்கிறதா? இத்தனை நாள் இல்லாத இன்னைக்கு போய் மாநகராட்சி நடத்துகிற பொருட்காட்சியில் கலை பண்பாட்டு நிகழ்ச்சின்னு ஆட்டம் போட வேண்டிய அவசியம் என்ன வருது? தனியார் முதலாளி நடத்துகிற நிகழ்ச்சி பணம் வாங்கி வாங்கி கொண்டுதான் உள்ளே அனுப்புவான். இன்னைக்கு மட்டும் கட்டணம் இலவசம் என்று அறிவிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது?
இப்படி எத்தனையோ சூழ்ச்சிகளையெல்லாம் தாண்டி இந்த மாநாடு மாபெரும் வெற்றியடைந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானுடைய மனைவி கயல்விழி சீமான் அவர்களும் பங்கு பெற்றாங்க. இந்த மாநாட்டில் நாம் தமிழர் கட்சியின் குருதிக்குடை பாசறை சார்பாக ஆம்புலன்ஸ் வந்து மக்கள் சேவைக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. குருதிக்குடை செய்பவர்களுக்கு இரண்டு லட்சம் மதிப்பிலான காப்பீடு இலவசமாக வழங்கப்படும்ங்கிற அறிவிப்பையும் நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்குது. மொத்தத்தில் இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நடந்து முடிஞ்சிருக்குது.